ஸ்ரீமதே ராமானுஜாய. அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடும் தேர்விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கமுதம் இராமானுஜனை என்னை ஆளவந்திப் படியில் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பெடுத்து பார்க்க போறோங்க. ஜோதிட ரீதியாக நஷ்டத்தை சந்தித்த சொந்த தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம பார்க்க போறோம். அதாவது சார், நிறைய பேருக்கு வந்து ஆசை நிச்சயமாக இருக்கும் சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிறது. அதாவது எவ்வளவு நாள் தான் இந்த அடிமை வேலையிலேயே, அதாவது சம்பள வேலையிலேயே நான் வந்து இருக்கிறது, எனக்குன்னு ஒரு தொழில் வந்து நான் அமைச்சிக்க கூடாதா, அதுக்குண்டான கொடுப்பனை என் ஜாதகத்துல இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை நிறைய பேருக்கு வந்து இருக்கும் சார் ஆக்சுவலா. அப்ப தொழில் அமைப்பு அப்படிங்கிறது ஜாதகத்துல இருக்கா, அதே நேரத்துல இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கா, அது மட்டும் இல்லாம எத்தனை கிரகங்கள் வந்து அந்த தொழில் சார்ந்த அமைப்புக்கு ஒருவருடைய ஜாதகத்துல சப்போர்ட் பண்ணுது, இந்த விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம வந்து ஒரு உதாரண ஜாதகத்தோட தெளிவா நம்ம வந்து பார்க்க போறோம் சார். இது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், அடிப்படை விஷயங்கள் வந்து நமக்கு தெரியும். முதல்ல இந்த தொழில் அமைப்பு அப்படிங்கிறதுக்கு எந்த வீடு அல்லது பாவகத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா சார், பத்தாம் வீடு அப்படிங்கிறது தான் தொழில் அமைப்பு. முக்கியமாக உற்பத்தி சார்ந்த தொழில் அப்படிங்கிறது இந்த பத்தாம் வீடு கண்டிப்பா நம்ம பார்க்கணும். அப்ப பத்தாம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் சார். ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா லாபகரமாக இருக்கணும் அப்படின்னு. பத்தாம் வீடு இயற்கையாகவே விதி குடுப்பனையின் அடிப்படையிலே லாபகரமாக இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவருக்கு பாத்தீங்கன்னா அந்த தொழில் செய்யக்கூடியதான அந்த அந்த அனுமதி அப்படிங்கிறது ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? தொழில் செய்யறதுக்கு உண்டான அனுமதி அப்படிங்கிறது ஜாதகத்துல இருக்கு. அப்ப பத்தாம் இடமே ஒருவருக்கு வந்து வீக்கா போயிடுச்சு அல்லது தொழில் செய்யறதுக்கு உண்டான அமைப்பே இல்லை அப்படின்னா அவர் என்னதான் வந்து உற்பத்தி சார்ந்த சொந்த தொழில் செஞ்சாலும் அவருக்கு வந்து அதுல லாபம் கண்டிப்பாக அவர் வந்து அடைய மாட்டாரு, தேவையில்லாம நஷ்டம்தான் படுவாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப பாருங்க, உங்க ஸ்கிரீன்ல ஒரு உதாரண ஜாதகம் வந்து நான் பதிவிட்டிருக்கேன், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த ஜாதகருக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப ஐம்பத்தி நாலு வயசு நடக்குதுங்க ஆக்சுவலா. இவர் வந்து நம்மகிட்ட வரும்போது ஜாதகத்தை வந்து கொடுத்தாரு பார்க்க சொல்லி. இப்ப நம்ம வந்து பார்த்தோம். பார்த்த உடனே பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. இப்ப நடக்கக்கூடிய திசை என்ன பாருங்க, guru திசை போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. எடுத்தோடனே நம்ம பார்க்க வேண்டியது என்ன திசை ஓடுது, என்ன புத்தி ஓடுது, அதுதான் நம்ம வந்து முக்கியமா பார்க்கணும் ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்க்க வேண்டியது லக்னம். லக்னம் வந்து எப்படி இருக்கு, இந்த மூன்று விஷயத்த முக்கியமா ஒரு ஜாதகர் வந்து கொடுத்தோன்னே இந்த மூன்று விஷயத்த நம்ம முக்கியமா பார்க்கணும். அப்ப திசை என்ன திசை ஓடுது சார்? குருவோட திசை ஓடுது. அந்த guru பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. அப்ப guru நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது நாலு பத்தாம் பாவத்தை காமிக்குது.
அப்ப இது பாத்தீங்கன்னா லக்ன தசை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது லக்னத்துல இருக்கக்கூடிய கிரகம் தசாநாதனாக வந்து வந்துச்சு அப்படின்னா இதுக்கு பேரு வந்து லக்ன தசை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, guru வந்து சனியோட சாரத்துல இருக்கிறனால அது நாலு பத்தை காமிக்கும். இந்த லக்னம் அப்படிங்கிறது தான் ஜாதகரினுடைய சிந்தனை. அது மட்டும் இல்லாம ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது சம்பவம், அது நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஜாதகருக்கு நாலு பத்தாம் பாவத்தினுடைய சிந்தனை அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கும். நாலு பத்து அப்படிங்கிறது என்ன சார்? உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில், உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில் அமைப்பு. ஏன்னா சனிதான் தொழிலுக்கு காரகன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பத்தாம் பாவம் அப்படிங்கிறது உற்பத்தி, நாலு பத்து அப்படிங்கிறது ஒரே பொருளை மறுபடியும் மறுபடியும் தயாரிக்கிறது. அப்ப பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு இந்த guru தசை ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம வந்து தொழில் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ரொம்ப ரொம்ப மேலோங்கி. அப்ப guru தசை guru புத்தி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இவர். ஏன் அப்படின்னா guru பாருங்க நாலு பத்து ஆரம்பிச்சு நாலு ஏழு பத்து அப்படிங்கிற அந்த பாவகத்தை ரொம்ப சிறப்பா இயங்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இது ரொம்ப நல்லா இருக்கு. தசாநாதன் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பு ஆக்சுவலா. இதுக்கடுத்து நான் என்ன சொல்லியிருந்தேன் சார், ஒருவர் வந்து உற்பத்தி சம்பந்தமான தொழில் செய்யணும் அப்படின்னா அடிப்படையாகவே விதி கொடுப்பனை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப பத்தாம் பாவகம் பாருங்க, சனி பகவான் நாலு பத்துக்கு புத்திநாதனா வர்றார். சனி நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், அப்புறம் கேது. இயக்கக்கூடிய அமைப்பு பாருங்க, அஞ்சு ஒன்பதை வந்து இயக்குறார். இந்த அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது முற்றிலும் டேஞ்சர், தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு டேஞ்சர் பாவகம் அப்படின்னு அர்த்தம். நீங்க வந்து எழுதி, அதாவது மரத்துல வந்து ஆணி அடிச்ச மாதிரி உங்க மனசுல வந்து பதி பதிய வச்சுக்கிறீங்க. இந்த பத்தாம் பாவத்துக்கு அஞ்சு ஒன்பது வந்துச்சு அப்படின்னா டேஞ்சர் அப்படின்னு அர்த்தம். அதாவது தொழில் சார்ந்த விஷயத்துக்கு. அப்ப தொழில் உற்பத்தி தொழில் இவர் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பா செய்யக்கூடாது. நிரந்தரமாக லாங் டேர்ம் பெனிஃபிட் அப்படிங்கிறது இவருக்கு கண்டிப்பாக வராது இந்த உற்பத்தி சம்பந்தமான தொழில். அப் அப்ப பாருங்க, guru தசையில guru புத்தியில ரொம்ப நல்லா போயிருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா guru தசையில சனி புத்தியில இருந்து இவருக்கு பிரச்சனைகள் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு பத்தாம் மாசத்துல இருந்து சனி புத்தி, அதுல இருந்து பிரச்சனை. ஏன்னா சனி பாருங்க தெளிவா நமக்கு காட்டுறாரு அஞ்சு ஒன்பது. பிசினஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து நஷ்டங்களை வந்து சந்திச்சிருப்பாரு. அப்ப இவருடைய ஜாதகத்துல எந்த கிரகம் சார் நல்லா இருக்கு? ரெண்டு கிரகம் நல்லா இருக்கு. ஒண்ணு guru, இன்னொன்னு பாத்தீங்கன்னா சூரியன், அவ்வளவுதான். இந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் தொழில் சார்ந்த அமைப்புக்கு நல்லா இருக்கு. மற்ற கிரகங்கள் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து சிறப்பு இல்லை, சரிங்களா? அப்ப சனி புத்தியிலே இவருக்கு வந்து பிரச்சனைகள், அதாவது தொழில்ல வந்து பிரச்சனைகள் ஆரம்பிச்சு. அதுக்கடுத்து பாருங்க புதன் புத்தி. புதனும் பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்தை தான் காமி ரெண்டு அஞ்சு காமிக்கிறார். பெரிய லெவல்ல இந்த இடத்துலயும் லாபம் அப்படிங்கிறது கிடை கிடைச்சிருக்காது. சனி புத்திலையும் லாபம் கிடைச்சிருக்காது, புதன் புத்திலையும் லாபம் கிடைச்சிருக்காது. அப்ப ரொம்ப பாத்தீங்கன்னா நஷ்டத்தை வந்து சந்திச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அடுத்த புத்தி பாருங்க கேது புத்தி. கேது அஞ்சாம் பாவத்துக்கே புத்திநாதனா வர்றாரு. ஒண்ணு மூணு அஞ்சை வந்து இயக்குறாரு. அதாவது இந்த பத்தாம் பாவத்துக்கு அஞ்சு அப்படிங்கிறது எட்டாம் வீடா போயிருது ஆக்சுவலா. ஒன்பது அஞ்சு, அதாவது அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது எட்டு பன்னிரெண்டாம் பாவகமா போயிருது.
அதனால இந்த அஞ்சாம் பாவம் இயங்கு இயங்குச்சு அப்படின்னா, அஞ்சு ஒன்பது இயங்குச்சு அப்படின்னா பத்தாம் பாவத்தினுடைய வேலைகள் வந்து தடைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப தொடர்ந்து மூன்று புத்திகள், அதாவது பாருங்க, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, தொடர்ந்து மூன்று புத்திகளுமே பெரிய லெவல்ல சிறப்பு இல்லை. அதுக்கு அடுத்து வரக்கூடிய புத்தி பாருங்க, சுக்கிர புத்தி, அதுவும் வந்து பெரிய லெவல்ல சிறப்பு இல்லை, அதுவும் ஒன்பதை காமிக்குது. சுக்கிர புத்தியில கொஞ்சமாச்சு கொஞ்சம் தெரிஞ்சவங்க கிட்ட, ஏன்னா ஏழு பதினொன்னு அப்படிங்கிறது ரெஃபரன்ஸ் அப்படின்னு, அதாவது தெரிஞ்சவங்க மூலியமா காய நகர்த்துறது அப்படிங்கிற மாதிரி. அப்ப தெரிஞ்சவங்க மூலியமா தன்னுடைய பொருளை ஏதாச்சும் வியாபாரம் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா அங்கேயும் ஒன்பது வந்துருச்சு. ஒன்பது அப்படிங்கிறது உற்பத்தி தடை அப்படிங்கிறது. இந்த ஒன்பதாம் பாவம் இயங்குனாலே உற்பத்தி தடை, கண்டிப்பாக உற்பத்தி தடையா, கம்மியான உற்பத்தி தான் போயிருக்கும். அப்ப சனி புத்தியில இருந்து சுக்கிர புத்தி வரையிலும் சுத்தமா சிறப்பு இல்லை இவருக்கு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய புத்தி கொஞ்சம் பரவாயில்லாம இருந்திருக்கும். அதுக்கு அடுத்து மேலும் பாத்தீங்கன்னா சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, இப்ப நடக்கக்கூடிய ராகு புத்தி எல்லாமே பாத்தீங்கன்னா உற்பத்தி சம்பந்தமான துறை, உற்பத்தி சம்பந்தமான தொழிலுக்கு அந்த அளவுக்கு வந்து சிறப்பில்லாத ஒரு கிரகம். அப்ப நிறைய வந்து நஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னா இந்த ஜாதகர் அப்படிங்கிறது உற்பத்தி தொழில் செஞ்சு நிறைய நஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அப்ப நான் வந்தோடனே அதான் கேட்டேன், சார் உங்களுடைய சிந்தனையில அது மட்டும் இல்லாம நடப்பு திசையே பாத்தீங்கன்னா லக்ன தசையா இருக்கிறனால நீங்க இந்த guru தசை ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துல இறங்கியிருப்பீங்க சார். தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உத்வேகம், ஒரு எண்ணம் இருந்திருக்கும், கண்டிப்பா ஆரம்பிச்சிருப்பீங்க. அது கொஞ்சம் வருஷம் தான் நல்லா போயிடும். அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பில்லாத ஒரு விஷயத்தை தான் காமிக்குது. அதனால உங்களால பெரிய லெவல்ல சேமிப்போ லாபமோ பெரிய லெவல்ல உங்களால பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஷாக் ஆயிட்டார். நான் கேட்க வந்ததே அதுதான் சார், நான் தொழில் செஞ்சு ரொம்ப வந்து நான் நஷ்டப்பட்டுட்டேன் சார், இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, திக்கு தெரியாம தான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படி மாதிரி அவர் சொன்னார். சரிங்க சார், இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த guru தசை வந்து முடியுது, முடிய போகுது. இந்த guru தசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எட்டாம் மாசத்தோட முடியுது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சனி தசை ஆரம்பிக்குது. சனி தசை உற்பத்தி தொழிலுக்கு எப்படி சார் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சனி தசை சுத்தமாக உற்பத்தி தொழிலுக்கு சுத்தமாக சிறப்பு. அதனால பாத்தீங்க அப்படின்னா சார், நீங்க வந்து உங்களுடைய அந்த உற்பத்தி சம்பந்தமான தொழில் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சிறப்பு இல்லை சார். உற்பத்தி தொழில் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா சார், நீங்க இப்போ ஏதோ ஒரு இடம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை லீஸுக்கு வந்து விட்டுருங்க. உங்களுடைய உற்பத்தி சம்பந்தமான தொழிலோ அல்லது அந்த ஃபேக்டரியோ அல்லது அந்த இடமோ லீஸுக்கு சம்பந்தமா இப்போதைக்கு விட்டுருங்க. அதுல வந்து ஒரு வருமானம் வரும், அதை அதை வச்சு இப்போதைக்கு கொஞ்சம் சமாளிங்க, அல்லது இருக்கக்கூடிய கடனை வந்து அடைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப வேற என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அதை இன்னொரு பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இந்த பதிவு அப்படிங்கிறது ஒரு இந்த இந்த மாதிரியான ஜாதகங்கள் அப்படிங்கிறது எப்படி அமையுது, உற்பத்தி தொழில் செய்யலாமா கூடாதா, அப்படி செஞ்சா லாபமா நஷ்டமா அப்படிங்கிறது தான் இந்த பதிவு.
அப்ப பாருங்க, இந்த முறையில, இந்த பாவக முறையில, அதாவது ஒரு ஜாதகத்தை நம்ம டிகிரி அடிப்படையில கணிச்சு பாவக ரீதியாக நம்ம பிரிச்சு பலன் சொல்லும் போது ஒவ்வொரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு வந்து குழப்பமே இல்லாம தெளிவா நம்மளால வந்து பலன் சொல்ல முடியும். இருக்கலாம் சார், முயற்சி பண்ணுங்க, இந்த மாதிரியான பேச்சுக்கு வந்து இடமே இல்லை. பண்ண முடியுமா முடியாதா? முடியும். முடியும்னா எப்ப முடியும், அவ்வளவுதான். முடியாதுன்னா முடியாது, அது நடக்கவே நடக்காது ஆக்சுவலா. அதான் விஷயம். இந்த ஜாதகத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாவே இருக்கு. இவருக்கு உற்பத்தி தொழில் செட்டே ஆகாது. அப்படி செஞ்சாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து நஷ்டப்படுவாரு அப்படி. அப்ப கிட்டத்தட்ட ஜாதகம் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஆராயும், சரிங்களா? பத்தாம் அதிபதி குருவோட பார்வையில இருக்காரு, தாராளமா நீங்க வந்து உற்பத்தி தொழில் ஆரம்பிங்க. பத்தாம் அதிபதிக்கு இது சூரியனோட பார்வை இருக்கு, சுக்கிரனோட பார்வை இருக்கு, நீங்க சூப்பரா முன்னேறிடுவீங்க. இப்படி எல்லாம் நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது தேவையில்லாம அவரை வந்து ராங் கைடன்ஸ் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாம அவர் தொழில் செஞ்சு நஷ்டப்பட்டு ஒரு கஷ்டப்படுவார் இல்லையா, அந்த பாவம்லாம் நம்மளை தான் செய்யும், சரிங்களா? அதனால ஒரு ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா தெளிவா ஆராய்ங்க, அவருடைய சிந்தனை எவ்வாறு இருக்கு, அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை வந்து சொல்லுங்க. முதல் சொல்லி அந்த ஜாதகத்தினுடைய உண்மை தன்மை அப்படிங்கிறத எடுங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன, அவருடைய கேட்ட கேள்விக்கு வந்து தெளிவா நம்ம வந்து பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். அதே நேரத்துல உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு லைக் அப்படிங்கிறது இந்த வீடியோ மறுபடியும் நல்லா வந்து நிறைய பார்வையாளர்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேரும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம நீங்க நிறைய அதாவது புதிய சப்ஸ்கிரைபர் அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வீடியோஸ் வந்து பாக்குறீங்க, ஆனா லைக் வந்து செய்ய மாட்டேங்கிறேன். அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு இது பயன் இல்லாம இருக்கா அல்லது வந்து எனக்கு புரியல ஆக்சுவலா. தயவு பண்ணி லைக் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் நம்மளால அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது வந்து இந்த கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில ஒரு கோர்ஸா ஆன்லைன் கிளாஸா படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம வந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.